சிவபெருமானோட அவதாரத்தில் ஒன்று தான் இந்த சரபேஸ்வரர் அவதாரம். தாராசுரம் கோஷ்டத்தில் இடம்பெற்றிருக்கிற இந்த சிற்பத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வெண்குற்ற கூட, இணை சாமரம், சூரிய சந்திரர் உருவங்களை வச்சு அவங்க கீழே வானமண்டலம் மேகங்களோட விஷுவலாக இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த மேகமண்டலத்துக்கு பின்னாடி தக்கன், அதே மாதிரி ஒரு எட்டு ரிஷிகளும் தேவர்களும் தலைக்கு மேலே கை கூப்பி நிற்கிறாங்க. எட்டு கைகள், சிங்க உடல், விரிந்த சிறகுகள், அப்புறம் ஜடாமகுடம். இதோட வானத்தில் சர்பம் பறந்துட்டு வருது. இந்த சரபம் தன் பின்கால் நகங்களால் எட்டு கரத்தில் இருக்கிற நரசிம்ம அவதாரத்தை வயிற்று பிடிச்சு மேலே தூக்கிட்டு பறந்து போகுது. நரசிம்மர் அவதாரம் தன்னோட கையில் இருக்கிற சங்கு சக்கரத்தை கீழே நிலவு விட்டு தன்னோட இரு கரத்தை தலைக்கு மேலே உயர்த்தி பறக்கிற சரபேஸ்வரரை வணங்குது. கீழே பிரகலாதன் கைகூப்பி வணங்குறாரு. மேலை சாளுக்கிய போர்க்களத்தில் ஒரு போர் நடக்குது. அந்த போரில் ஜெயசிம்மன் அப்படின்னு ஒரு அரசர் முதலாம் ராஜேந்திர சோழன் எதிர்கொள்றாரு. ஜெயசிம்மன் அவரோட பேர்லேயே சிம்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த சிம்மத்தை ராஜேந்திர சோழர் வென்று அவருக்கு சரபமாக ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு கரந்தை செப்பேடுகள் சொல்லுது.